எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சாகாஷ் கொடுப்பதால் நம் ஆத்ம சக்தி குறையுமா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாரு. அவர் நிறைய ஆத்மாக்களை உருவாக்குறாரு. அவங்க நண்பர்களுக்கெல்லாம் இந்த சக்தியை பற்றி சொல்லிக் கொடுக்குறாரு. அவங்களும் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், வீட்டில் இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் இந்த சாகாஷ் கொடுவாங்க. சாகாஷ்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆத்மான்ற ஒரு புரிதலில் இருந்து ஆத்மாவின் தந்தையிடமிருந்து சக்தியை வாங்கி நமக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அந்த சக்தியை கொடுக்கறது. ஒன்று சாதாரண கண்டிஷன்லேயே கொடுக்கலாம், இல்லை அவங்களுக்கு ஏதாவது சக்தி குறையிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அன்பு குறையிற மாதிரி இருக்குது, பொதுவாகவே எனர்ஜியே இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணுறாங்கன்னா அந்த டைமில் இந்த சக்தி கொடுக்கும்போது அந்த ஆத்மாவுக்கு ஒரு சக்தி கிடைக்கும், உற்சாகம் கிடைக்கும். ஓகே, இந்த சக்தி எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு இந்த தம்பி சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க அவங்க அனுபவமாக இவர்கிட்ட திரும்பி சொன்னது என்னென்னா, எப்போ இந்த சாகாஷ் அவங்க கொடுக்குறாங்களோ அன்னைக்கு வந்து ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ரொம்ப பவர்ஃபுல்லாக, ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஜாலியாக இவங்க ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப குஷியில் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எனர்ஜி எல்லாம் அப்படியே டெப்ளீட் ஆகிற மாதிரி, அப்படியே ஒன்றுமே இல்லாத மாதிரி, ஒரு பலூனில் அந்த காற்று எப்படி இறங்கி போதோ அந்த மாதிரி மொத்தமாக புஷ்ஷுன்னு இறங்கி போயிடுற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. பொதுவாக இவங்க அமிர்த வேலை யோகா பண்ணுற அன்னைக்கெல்லாம் பொதுவாக ஃபுல் டே வந்து எனர்ஜி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அன்னைக்கு அமிர்த வேலை யோகாலாம் பண்ணியிருக்காங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு சாகாஷ் கொடுத்துருந்தாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பேசுகிறேன், காலம்புற 9 மணிக்கு கொடுத்தாங்கன்னா ஒரு 11 மணிக்கு மேலே ஒரு மாதிரி ஆத்மாவில் எனர்ஜியே இல்லாத மாதிரி தனக்கு ஃபீல் பண்ணுறாங்க. இதெல்லாம் அவங்க என்னைக்கு ஃபீல் பண்ணுறாங்கன்னா, என்னைக்கு அவங்க சாகாஷ் கொடுத்தாங்களோ அன்னைக்கு தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்களாம். அப்போ இவங்களுக்கு ஒரு பேசிக் கேள்வி வருது. என்ன கேள்வின்னா, நம்ம சாகாஷ் கொடுத்தோம்னா நம்ம ஆத்மாவில் இருக்க எனர்ஜி எல்லாம் எடுத்து அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறோமா, நமக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுமா? இப்போ சாகாஷ் கொடுக்கணுமா? நம்ம எனர்ஜி போய் அடுத்தவங்களுக்கு எனர்ஜி கொடுக்கணுமா? எங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு வாட்டி 2 வாட்டி இல்லை, ஒரு 10-15 வாட்டி அனுபவம் பண்ணிட்டேன், அது நான் அப்புறம் தான் இந்த கேள்வியை கேட்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தம்பி கேட்டார், இதுக்கு நீங்கள் விடை அளிக்க முடியுமா, சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கான முயற்சி தான் இந்த வீடியோ. இந்த கேள்வியை நேற்று எங்கள் ஈவினிங் கிளாஸில் டிஸ்கஷனுக்கு எடுத்தோம். அதில் ஒரு தம்பி சொன்னது என்ன கருத்துன்னா, அவர் இந்த மாதிரி சாகாஷ் கொடுக்குறாரு, கொடுக்கும் போதெல்லாம் சந்தோஷம் நிறைஞ்சு தான் இருந்திருக்காரு. சாகாஷ் கொடுத்தனால தன்னுடைய ஆத்மா எனர்ஜி குறையிறதா ஃபீல் பண்ணதே கிடையாது, அந்த மாதிரி சந்தேகம் கூட எனக்கு வந்தது கிடையாது. ஸோ எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. சாகாஷ் கொடுத்தா எனர்ஜி குறையுன்றதுல எனக்கு துளி கூட நம்பிக்கை கிடையாது அப்படின்னு அவரோட கருத்தை சொல்லிட்டார்.
இனி ஒரு ஆத்மா அதை பற்றி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம சாகாஷ் கொடுக்கும்போது அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிணத்துலேருந்து பக்கெட் தண்ணி எடுத்து யூஸ் பண்ண மாதிரி. ஒரு பக்கெட் தண்ணி கிணத்துலேருந்து எடுத்துட்டீங்களே, அப்போ என்ன அது அந்த கிணத்துல தண்ணி குறைஞ்சிடுமானா அந்த ஊற்றுனால அந்த தண்ணி திரும்பி ஃபில் ஆகிடும், கரெக்டா? ஸோ நம்ம ஆத்மா சாகாஷ் கொடுக்கும்போது, நம்ம சாகாஷ் கொடுக்கும்போது இறைவன் வந்து அதை ஃபில் பண்ணிடுவார். ஸோ நம்மளது வந்து வெற்றிடமாக இருக்கும் அப்படின்னு கிடையாது அப்படின்னு வேறொரு ஆத்மா அவருடைய அனுபவத்தை சொன்னார். நான் வேற ஒரு சகோதரர்கிட்ட பேசும்போது சும்மா கேட்டேன், நீங்கள் இதை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, அவருடைய கருத்தாக சொன்னது, இப்போ 800 கோடி பேருக்குமே நம்ம சாகாஷ் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். 800 கோடி பேருமே சுகம், சாந்தி, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படிலாம் கனெக்ட் பண்ணோம் இல்லையா? அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னார். இப்போது ஒவ்வொருத்தருக்கும் 1000 ரூபா கிடைக்கணும் அப்படின்னு ஒரு சாகாஷ் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார். அப்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம், நம்ம பொதுவாக 1000 800 கோடியாக டிவைட் பண்ணிங்கன்னா நாயா பைசா கிடக்கல, அது ரொம்ப 0.000ன்னு வந்துடும். அப்படி இல்லை, நம்ம கனெக்ட் பண்ணுறது, ஒவ்வொருத்தருக்கும் 1000 கிடைக்கிற மாதிரி. இதில் அந்த 800 கோடியில் நம்மளும் அடக்கம், கரெக்டா? அப்போது அந்த 1000 நமக்கும் கிடைக்கும், புரியுதுங்களா? அப்போ அந்த சாகாஷ் கொடுக்கும்போது அந்த ஆத்மால நம்மளும் ஒரு ஆத்மான்றதுனால நமக்கும் அந்த எனர்ஜி பரமாத்மாட்ட கிடைக்கிறதுனால சக்தி கொடுக்கறதுனால நம்ம சக்தி போகிறது கிடையாது. ஏன்னா இறைவன் அதை திருப்பி கொடுத்துட்றாரு, இதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு. அப்புறம் இவர் வந்து தனிப்பட்ட கருத்தா ஒன்று சொல்றாரு, அடுத்த ஆத்மாக்களுக்கு நீங்க இண்டிவிஜுவல் ஆத்மாக்களுக்கு சாகாஷ்லாம் கொடுக்குறீங்கல்ல, அங்க வந்து எப்படி பண்ணா நல்லா இருக்கும்னா, இறைவனை வந்து இவர் உங்களுக்கு உதவி எதிர்பார்க்கிறாரு அப்படின்னு கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டா போதுமானது. பாக்கியெல்லாம் பாபாவும் ஆயிடுச்சு, அவராயிடுச்சு, அப்புறம் அவர் கார்மிக் அக்கௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லது கெட்டது பக்கத்து பக்கத்தில் நடக்கும் அப்படின்னு அவருடைய கருத்தை அவர் பதிவு செய்தார். ஓகே, இப்போ நான் என்ன அந்த ஆத்மாவுக்கு பதில் சொன்னேன், என்னுடைய புரிதலாக நான் என்ன சொன்னேன் அப்படின்னு நான் சொல்றேன். பொதுவாக ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று வந்து, என்கிட்ட ஒரு 1000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யாரோ ஒருத்தர் வந்து உதவின்னு கேட்குறாரு, நான் 100 ரூபா கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக என்கிட்ட இப்போ 900 ரூபா தான் இருக்கும், என்கிட்ட 100 ரூபா குறையும். இப்போ இவங்க அப்படி நினைக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்க, நம்ம ஆத்மாலேருந்து சாகாஷ்ன்ற பேரில் நம்ம சக்தி கொடுக்கும்போது என்கிட்ட இருக்க ஸ்டாக்கு கொடுத்ததுனால குறைஞ்சிரும் அப்படின்னு நம்புறதுனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஓகே, வேற ஒரு எக்ஸாம்பிள், நான் நிறைய எக்ஸாம்பிள் கொடுப்போம். எதுக்குன்னா எப்படியாவது ஏதாவது ஒரு எக்ஸாம்பிள் புரிஞ்சதுன்னா நல்லா இருக்கும்ல, அதுக்காக ட்ரை பண்ணுறோம். உங்களுக்கு உங்கள் வீட்டில் வாட்டர் டேங்க், அதில் இப்போ ஃபுல்லாக தண்ணி இருக்குது. நீங்கள் என்ன பண்ணி துணி துவைக்க ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்கு துணி துவைச்சு முடிக்கிறதுக்கு வந்து அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
அரை மணி நேரத்தை துவைச்சு முடிச்சிட்டிங்க. இப்போ என்ன ஆகும்? எங்கேருந்து தண்ணி எடுத்தீங்க? டேங்க்லேருந்து எடுத்தீங்க. இப்போது அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேங்கோட தண்ணி கால்வாசி காலியாக இருக்கலாம், இல்லை பாதிக்கு பாதி காலியாக இருக்கலாம், டிபெண்டிங் ஆன் எவ்வளோ தண்ணி நீங்கள் எடுத்தீங்களோ. ஓகே தானே? அப்போது இப்படி பண்ணால் அந்த டேங்க் ஃபுல்லாக இருந்தது, நீங்கள் எடுத்தீங்க, செலவு பண்ணீங்க, தண்ணி குறையும். இது எல்லாருக்கும் புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம். இப்போ இவங்க அப்படி தான் புரிஞ்சுக்கிறாங்க. நான் அமிர்த வேளையில் யோகா பண்ணேன், ஆத்மாவை ஃபுல்லாக்கிட்டேன், அந்த சக்தியை எடுத்து கொடுத்தேன், இன்னைக்கு வந்து அது குறைஞ்சி கால்வாசி குறைஞ்சிச்சு, இல்லை அரைவாசி குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. இவங்கள மாதிரி ஆளுங்க என்ன பண்ணணும்? இதுதான் கரெக்டு கூட. என்னென்னா, இப்போ இதே தண்ணி துணி துவைக்கிற அதே எபிசோடுக்கு வருவோமே. மோட்டர் ஆன்ல இருக்கு, டேங்க் நிறைஞ்சிக்கிட்டே இருக்கு. இப்போ நீங்கள் துணி துவைக்கிறீங்க, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்துக்கிறீங்க துணி துவைக்கிறதுக்கு. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் துவைச்சு முடிச்சிட்டிங்க. இப்போ டேங்க் தண்ணியோட நிலைமை என்ன இருக்கும்? நீங்கள் டேங்க் தண்ணி நிறையிறதும் நீங்கள் யூஸ் பண்ணுறதும் ஈக்குவலாக இருந்தால் டேங்க் தண்ணி அப்படியே இருக்கும், கரெக்டாக? ஏன்னா ஃபில் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால. அப்போ நீங்கள் சாகாஷ் கொடுக்கும் போது எப்படி சாகாஷ் கொடுக்கணும்னா, இறைவங்கிட்டேருந்து சக்தியை வாங்கணும், அப்போ அதே நேரத்தில் இப்படி கொடுக்கவும் செய்யணும். அப்படி இருக்கும்போது உங்கள் ஆத்மா எனர்ஜி எப்போவுமே ஃபுல்லாக இன்டாக்டாக இருக்கும், குறையாது. இவங்க பண்ணுற டெக்னிக் என்னென்னா, அமிர்த வேளையில் பரமாத்மா கிட்ட நினைவு பண்ணி ஆத்மாவை சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க சாகாஷ் கொடுக்குறாங்க. அப்படி இவங்க சக்தி எது கூட அப்போ தான் இவங்களுக்கு வந்து அந்த டெப்ளீட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஓகே பாருங்களேன், காசு கொடுத்தா காசு குறையும், ஞானம் கொடுத்தா குறையாது. நான் 15 வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், 8 வருஷமா யூடியூப்ல இருக்கேன், 8 வருஷமா தினசரி யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ராஜயோக நாலேஜ் நமக்கு என்ன தெரியுமோ அதை கொடுக்குறோம். இந்த 8 வருஷம் கொடுத்து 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 நான் என்கிட்ட ஞானம் சுத்தமாக ஜீரோ ஆயிடுமா என்ன? ஞானம் அப்படி குறையவே குறையாது. ஞானம் வர்த்திக்கும், அதிகமாக தான் செய்யுமே தவிர குறையாது. ஓகே, அப்போ இந்த ஆத்மாக்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, சாகாஷ் கொடுக்கும் போது இறைவங்கிட்ட இருந்து சார்ஜ் ஆகிட்டே இருக்கணும். கரெக்டாக சார்ஜ் ஆகிட்டே இருக்கும்போது இப்படி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து அவங்க வந்து குறையிறது அப்படின்ற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வராது. ஓகே, வேற ஒரு ஆங்கிள், ஏன் இவங்க ஆத்மா எனர்ஜி டெப்ளீட் ஆகுது சொல்றாங்களே. இப்போ இவங்க போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எனக்கு தெரிஞ்சு நான் பேசிட்டு இருக்க அந்த தம்பிக்கே ஒரு 30 வயசு தான் இருக்கும். அப்போ இவரு சொன்ன ஆத்மாக்களுக்கு வந்து அதே கிட்டத்தட்ட அவர் வயசு பசங்களுக்கு தான் சொல்லியிருப்பார். ரொம்ப சந்தோஷம், சின்ன சின்ன பசங்க வந்து ராஜயோகத்தை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறது, அதில் சாக்காஷெல்லாம் கொடுக்குற அளவுக்கு தேறி இருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். பரமாத்மா என்ன சொல்றாரு, ட்ராமால கடைசியில் வந்து மக்கள் வந்து அவ்வளோ துக்கத்தில் இருப்பாங்க, உங்களோட ஒரு பார்வை போதும் அவங்களுக்கு வந்து சக்தி கொடுக்கறதுக்கு ஆத்மாக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போது கடைசியில் நீங்கள் சக்தி கொடுக்கணும்னா இப்போவே கொடுக்க தெரியணும்ல. அப்போ இந்த தம்பிங்க பண்ணுறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, இது கொஞ்சம் ஃபைன் டியூனிங் பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே பியூட்டிஃபுல் ஆகிடும்.
ஓகே, இப்போ ரெண்டாவது கேள்விக்கு வருவோம். அதாவது எப்படி உங்களுக்கு டெப்ளீட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, ஏன் குறையுது? பொய் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது இல்லை. இது என்னென்ன, நம்ம ஒரு பானை இருக்குது, இதை ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். அந்த பானையில் அங்கங்கே சின்ன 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 ஹோல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பானை ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சாலும் அந்த சின்ன லீக்கேஜ் இருக்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா என்ன ஆகிடும், அந்த பானையில் வந்து தண்ணி இருக்காது. சப்போஸ் ஓட்டை கீழே இருந்ததுன்னா அவ்வளோதான், எல்லாம் இங்கன்னு ட்ரெயின் ஆகி போய்டும். என்ன ஓட்டைக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சீக்கிரம் ட்ரெயின் ஆகும், நம்ம ஃபாஸ்ட்டாக ட்ரெயின் ஆகும். அப்போது நம்ம என்ன பண்ணோம், இந்த லீக்கேஜை பிளாக் பண்ணோம். அப்போ அதுக்கு தான் பரமாத்மா நிறைய விஷயங்கள் சொல்கிறாரு. நீங்கள் சாத்வீக உணவு சாப்பிடுங்கன்னு சொல்கிறாரு, வெங்காய பூண்டை தவிர்த்துருங்கன்னு சொல்கிறாரு. ஓகே, நாவல் படிக்காதீங்க, டிவி பார்க்காதீங்க, நியூஸ் பேப்பர் படிக்காதீங்க, எதெல்லாம் உங்களுடைய மனசை டைவெர்ட் பண்ணுமோ அதெல்லாம் கட் பண்ணிட்டே வாங்க. இதெல்லாம் அந்த லீக்கேஜை அடைக்கக்கூடிய வழிகள். ஸோ இதை அவங்க ஒரு சைடில் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகே, இவங்க ஆகிறது வந்து அன்றைக்கி தான் இவங்க அனுபவம் வாங்கி பார்த்துருக்காங்க. அதாவது இவங்க டெப்ளீட் ஆகிறது வந்து அன்றைக்கி தான் கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்க எனர்ஜி எல்லாம் கொடுத்ததுனால குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஸோ பரமாத்மா எந்த ஒரு வாணியிலையுமே இந்த மாதிரி சொன்னது கிடையாது. இப்போ இப்படி யோசிச்சு பாருங்களேன், பரமாத்மா மதுபனில் வராரு கிளாஸ் எடுக்கிறதுக்காக. ஓகே, ஒரு ஒரு மீட்டுக்கு வர்றாரு. ஃபஸ்ட்டு அந்த தாதி சரீரத்தில் வந்த உடனே அந்த கண்களை திறந்து ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் திருஷ்டி தான் கொடுக்குறாரு. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் ஆஜின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாரு. முடிச்சுட்டு போகும்போது அச்சான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. இப்போ இறைவன் இப்படி சக்தி கொடுக்கும்போது அது நம்மெல்லாம் வாங்கிட்டோம்னு வச்சுக்கலாம், இறைவனோட சக்தி குறையும்னு வச்சு அது அர்த்தம். அவன் இறைவன் அதுக்கு நடக்கல, நம்ம சாதாரணமாக அப்படி நடக்குது அப்படி இல்லை. சாகாஷ் கொடுக்கறதுனால நம்ம ஆத்மா எனர்ஜி குறையுன்றது கிடையவே கிடையாது. அது ஒரு ஃபீலிங், அது அவங்களுக்கு அப்படி தோணுது, அவ்வளோதான். அதுக்கும் இந்த எனர்ஜி குறையிறதுக்கு சம்பந்தம் கிடையாது. பொதுவாக அவங்க ஆத்மா கொஞ்சம் வீக்காக இருக்குது, நிறைய ஓட்ட உடச்சல் இருக்குது. அந்த இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுமே தவிர இதையும் இதையும் கனெக்ட் பண்ணுறது அவ்வளோ கரெக்டாக இருக்காது. ஓகே, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் கருத்து என்ன? இல்லை சாகாஷ் கொடுத்தா ஆத்மா எனர்ஜி குறையும் அப்படி தான் நானும் நம்புகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவர் தப்பாக புரிஞ்சுக்கிறாரு, அவர் திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் தாட் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே, எனக்கு உங்களுடைய ஒரு ஃபீட்பேக் ஒன்று வேணும். என்னென்னா, நம்ம வந்து வாணி ஜிஸ்ட்டுன்னு ஒன்று நம்ம வெப்சைட்டில் போட்டிருக்கோம். டிவைன் கனெக்ஷன்ஸ் வெப்சைட்டில் நீங்கள் அந்த ரிசோர்ஸஸ் இந்த பேஜை கிளிக் பண்ணிங்கன்னா வாணி ஜிஸ்ட் இன் மல்டிபிள் லாங்குவேஜஸ்னு ஒரு லிங்க் இருக்குது. அதில் இப்போது வரைக்கும் 3 லாங்குவேஜில் 3 வருஷத்துக்கான ஜிஸ்ட்டு போட்டிருக்கோம். ஜிஸ்ட்டுன்னா வாணியோட சுருக்கம், ஒரு 4-5 பாயிண்ட் தான் இருக்கும். ஓகேவா? அது வந்து இப்போ 2024 அக்டோபர் வரைக்கும் போட்டிருக்கோம். அப்புறம் 2023, 2022. ஸோ இப்படி 3 வருஷத்துக்கான இது 3 லாங்குவேஜில் இருக்குது. இங்கிலீஷ், ஹிந்தி அண்ட் கன்னடா இருக்குது. இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க?
இதை நீங்கள் சொல்லணும். ரெண்டாவது வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக ஏதாவது ஒரு லாங்குவேஜில் பார்த்துருக்கீங்களா? இதை நீங்கள் யாருக்காவது ஷேரும் பண்ணியிருக்கீங்களா? இது மூணும் இல்லை, நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுப்பேன், சந்தோஷப்படலாம். ரைட், இவ்வளோ எஃபர்ட் போடுறோம், அது நிறைய பேருக்கு போகுது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படலாம். அதுக்காக கேட்குறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.